SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் கம்மி பட்ஜெட் விலையில இரண்டு மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு கன்று மாடு கிடாரி கன்றோடு இருக்கு. ஒரு கைக்கறவை மாடும் விற்பனைக்காக இருக்குங்க. மாடுகள் விற்பனைக்கு எங்கே இருக்கு, என்ன விலை சொல்லியிருக்காங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு கிர் கிராஸ் கன்று மாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயரமான மாடு, நல்ல நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டு பல்லு தலைச்சம் கிடாரிங்க. மாடு கண்ணு இனி இன்றோடு 20 நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நல்ல குவாலிட்டியா இருக்குங்க கிடாரி கன்று பார்க்கறதுக்கு. செவலை நிறத்துல நல்ல ஒரு அற்புதமான கிடாரி கன்று இருக்குங்க. மாட்டுக்கான கறவை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு தற்போதைக்கு 8 லிட்டர் வரையிலும் கறவை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கறவை இன்னமும் நாம ஒரு 2 லிட்டர் தாராளமாக கூட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மாடு நீங்க கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். நாங்கள் வெறும் பச்சை தண்ணி மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அதாவது கண்ணு இனி மாடு வந்து இது வரைக்கும் தீவனமெல்லாம் எதுவுமே கொடுக்கல. இந்த புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கிற பச்சை தண்ணியை குடிச்சிட்டு ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறவை கொடுக்கறதா சொல்றாரு. மாடு வந்து விவசாயிகள் கிட்ட தான் விற்பனைக்காக இருக்குங்க. விருப்பம் இருந்தா தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இளங்கிடாரி தான். அடுத்த கண்ணுக்கு ஒரு 11-12 லிட்டர் வரைக்கும் டெஃபினட்டா கறவை வரும் அப்படின்றாங்க. ஆவரேஜான கறவை திறன்ல நல்ல ஒரு வளமான கிர்கிராஸ் மாடுங்க. மாடு நல்ல உயரம், நீள அகலம், நல்ல குவாலிட்டி, அழகிய முகலட்சணத்துல மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாடும் கன்றும் சுழி சுத்தமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணுக்கு மட்டும் அசவுள்ள சுழி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாமக்கல் மாவட்டம் அடுத்த தாதம்பட்டி அப்படின்ற ஊர்ல இருந்து விற்பனைக்காக இருக்குங்க. அதாவது நாமக்கல்ல இருந்து சேந்தமங்கலம் போற ரூட்ல மாடு விற்பனைக்காக இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. வண்டி வசதி அவர்கிட்ட இருக்கான்றதை செக் பண்ணி மாட்டை தாராளமா எடுத்துக்கலாங்க. மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 45,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. அது முதல் மாட்டோட டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. முதல்ல கிர் கிராஸ் மாடு, இது ஒரு சிந்து கிராஸ் கை கறவை மாடுங்க. கம்மி பட்ஜெட்ல மாடு விற்பனைக்காக இருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தற்போதைய சூழல்ல 8 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுல இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னா, மாடு தற்போதைக்கு சினையிலையும் இருக்குங்க. 5 மாத சினை உறுதி செய்யப்பட்டுள்ளதா சொல்றாரு. இன்னும் ஒரு 4-4.5 மாதம் வரைக்கும் நம்ம மாட்டை தாராளமா பராமரிச்சோம் அப்படின்னா நல்ல விலைக்கும் மாட்டை வந்து சேல்ஸ் பண்ணலாம். கரெக்டா இன்னும் ஒரு 2-3 மாசத்துக்கு கறவை கறந்துட்டு தாராளமா மாட்டை வந்து அந்த மடி இறங்கின பிறகு கூட நம்ம கொடுத்துக்கலாங்க. ஒரு 50 ரூபாய்க்கு நெட்டி தான் மாடு விற்குங்க. ஒரு நல்ல ஒரு உடல் அமைப்போடு இருக்கக்கூடிய மாடு. மாடு அந்த சினைத்தன்மை கூட கூட மாடு நல்ல உடல் அமைப்பு தானாவே மாறிக்குங்க. நல்ல குவாலிட்டியா மாடு உருவெடுத்துடும். மாடு நல்ல உயரம், நீள அகலம், நல்ல எலும்பு பெருத்து மாடா விற்பனைக்காக இருக்கு.
இந்த 5 லிட்டர் கறவையும் நல்லா ஃபேட்டஸ்னப் எடுத்துக்கலாம். மாடு வந்து இளங்கறவையில பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா ஒரு 11, 13 லிட்டருக்கு குறை இல்லாம கறவை கறக்கும் அப்படின்ற மாரி தெரிவிக்கிறாரு. 3ஆம் நீத்து மாடு, பல் சேர்ந்த மாடு அப்படின்றாங்க. இவர்கிட்ட மாடு எடுக்கிறீங்கன்னா, 4 காம்புக்கு 100% கேரண்டி குடுக்கலான்றாங்க. மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. யாரு வேணா பிடிக்க மேய்க்க ரொம்பவும் அற்புதமா இருக்கும். மாடு கை கறவை மாடாவே இருந்தாலுமே, கண்ணு இல்லனாலும் அழகா கறவைக்கு நிக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். மொத மாட்டுக்கு 45,000 விலை சொல்லியிருந்தாங்க. இந்த கை கறவை மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 38,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு குடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது. சுழி சுத்தத்தோடு இருக்கு. பல் சேர்ந்த மாடு. 3ஆம் நீத்துக்கு கை கறவைக்கே கறந்துட்டு இருக்குது. மாடு சினையா இருக்குது. 4ஆம் நீத்துக்கு சினையா இருக்குங்க. விருப்பமுள்ள நபர்கள் வீடியோல இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நேரடியா மாட்டின் உரிமையாளர் நம்பரே நம்ம வந்து வீடியோல குடுத்துருக்கோங்க. நன்றி.